வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் திலீபனின் நினைவு நாள் நிகழ்வில் குழப்பம் விளைவித்த நபர் சர்ச்சையாகிய துண்டு பிரசுரம். நவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் வாகன இலக்கத்தகடுகள் அமைச்சர் பிமல் அறிவிப்பு. கெஹல் பத்ர பத்மே மறைத்து வைத்திருந்த துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்பு. போலீசாரை அச்சுறுத்திய அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றில் கிடுக்குப்பிடி. ஜப்பானுக்கான விஜயத்தை ஆரம்பித்த ஜனாதிபதி அனுர. திலீபனுக்கு சபையில் அஞ்சலி செலுத்திய ரவிகரன் எம்பி. சகோதர உறவுகளுக்காக வராத கண்ணீர் காசா மக்களுக்காக வருகிறதா? அனுரவின் உரையால் ஸ்ரீதரன் காட்டம். நாமலுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தையிட்டி திச விகாரையின் காணி கையகப்படுத்தப்படவில்லை, புத்த சாசன அமைச்சர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் நல்லூரில் இன்று இடம்பெற்ற தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு நாள் இறுதி நிகழ்வில் குழப்பம் விளைவித்த நபர் ஒருவர் அங்கிருந்த பொதுமக்களால் விரட்டி அடிக்கப்பட்டு நையப்புடைக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நினைவு நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் நபர் ஒருவர் அங்கு சென்று குழப்பம் விளைவிக்கும் வகையில் சில செயல்பாடுகளை செய்துள்ளார். அரசியல் கட்சிக்கான வேண்டுகோள் என்று எழுதப்பட்ட விளம்பரம் ஒன்றை கொடுத்து கொண்டே அவர் குழப்பம் விளைவித்தார். அதன் பின்னர் குறித்த நபரை அங்கிருந்த மக்கள் இணைந்து பிடித்து இழுத்து கொண்டு சென்றனர். அவரை பிடித்து விசாரித்த வேளையில் காசு கொடுத்ததால் விளம்பரம் கொடுத்தேன் என்று தெரிவித்துள்ளார். இதனால் நினைவு நாள் நிகழ்வு பகுதியில் சற்று நேரம் பதற்றம் ஏற்பட்டது. அதன் பின்னர் குறித்த நபரை எச்சரித்து மக்கள் அந்த பகுதியிலிருந்து விரட்டி அடித்தனர். 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்ததுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு பல்கலைக்கழக சமூகத்தினரால் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பலரும் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
புதிய பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய வாகன இலக்க தகடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 15ஆம் திகதி முதல் விநியோகிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று வாய்மூல வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, தற்போது சந்தையில் வாகன இலக்க தகடுகள் இல்லாத பெருமளவான வாகனங்கள் உள்ளன. முந்தைய வர்த்தக நிறுவனங்களுடன் அரசியல் நடவடிக்கை ஊழல் மற்றும் பொறுப்பற்ற தன்மையால் மோட்டார் வாகன திணைக்களம் சுமார் 10 ஆண்டுகளாக முன்னேறவில்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். புதிய சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கப்படும் என்றும் வாகன இலக்க தகடுகள் இல்லாத வாகனங்களுக்கு அடுத்த வாரம் தற்காலிக தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். பாதாள உலக குழு உறுப்பினரான கெஹல் பத்ரபத்மே மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் 500க்கும் மேற்பட்ட T56 ரக தோட்டாக்கள் பேலியகொட மீன் சந்தைக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது T56 ரக 4 மெகசின்களும் மைக்ரோ பிஸ்டலையும் போலீசார் மீட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல் தெரியவந்தது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹல் பத்ரபத்மே என அழைக்கப்படும் மன்தினு பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது நாட்டில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடமையிலிருந்த போலீஸ் அதிகாரி மீது தவறான வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் உத்தரவிட்டார். இந்த உத்தரவினை நேற்று கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடமையிலிருந்த கோட்டை போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைகளில் தலையிட்டதாக கூறி போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்தார். கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை போக்குவரத்து போலீசார் விசாரித்துள்ளனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொள்வது காணொலியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தை மீறியதாக கூறி கோட்டை போலீசார் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்தனர். சம்பவ இடத்தில் நடந்த வீடியோ காட்சிகளை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு செய்யப்பட்ட கோரிக்கைக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே அனுமதி வழங்கினார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு மேற்கொண்ட விஜயத்தை நிறைவுறுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளார். ஜனாதிபதி நேற்றிரவு ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜப்பான் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் கலந்து கொள்கின்றனர். ஈழத்தமிழர்களின் உரிமைகளுக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாகதீபம் திலீபனுக்கு இந்த உயர்ந்த சபையில் அஞ்சலி செலுத்துவதாக தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு இந்த உயரிய சபையிலே முதற்கண் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராசையா பார்த்தீபன் என்னும் இயற்பெயரை கொண்ட தியாகச் செம்மல் திலீபன் அவர்கள் தமிழர்களின் உரிமைக்காக தனது இன்னுயிரை துறந்து 38 வருடங்கள் ஆகியுள்ளன. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தற்போதும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலேதான் தமிழர் தாயகப் பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர் தாயகப் பரப்பில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தற்போதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயகப் பரப்பில் அதிகரித்த இராணுவமயமாக்கல் செயல்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தியாக தீபம் திலீபன் எந்த நோக்கத்துக்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை. அந்த வகையிலே பார்த்தீபன் இப்போதும் பசியோடு தான் இருக்கின்றான் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யுத்த காலத்தில் நமது சகோதர உறவுகளுக்காக சிந்தாத கண்ணீரை தற்பொழுது காசாவில் இடம்பெறுகின்ற யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சிந்துகிறார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் கிளிநொச்சி பொதுச்சந்தை முன்பாக நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட பிரதேச சபை தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன் எம்பி,
எங்களுக்காக 12 நாட்கள் 265 மணித்தியாலங்கள் அந்த மண்ணிலே இருந்து தியாகம் செய்த இடம் மிகவும் உன்னதமானது. ஆனால் இவ்வளவும் நடந்தும் இந்த மண்ணிலே காசாவிலே நடந்த கொலைகளுக்காக அல்லது காசாவிலே நடக்கின்ற மிகப்பெரிய மனித பேரவலங்களுக்காக நேற்று முன்தினம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலே உரையாற்றிய இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா குரல் கொடுத்திருக்கிறார். ஆனால் இங்கே நடந்த யுத்தத்தின் பொழுது 40,000 இளைஞர்களை திரட்டி சந்திரிகா அரசாங்கத்திற்கும் மஹிந்த அரசாங்கத்திற்கும் வழங்கி தமிழ் மக்களை கொல்ல வேண்டும் என்றும் அவர்களை பட்டினி போட்டு சாகடிக்க வேண்டும் என்றும் அவர்களை பாதுகாப்பு வலயங்களுக்கு வாருங்கள் என்று சொல்லி சொல்லி அந்த பாதுகாப்பு வலயங்களில் பராஜ் குண்டுகளையும் கொத்தணி குண்டுகளையும் வீசி தங்களுடைய மக்களை கொலை செய்வதற்கு அந்த அரசாங்கமும் அனுரவும் அவருடைய தோழர்களும் மிகப்பெரிய ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள் என்பது வரலாறு. அதே அனுர இன்று காசாவிலே நடக்கிற கண்ணீருக்கு கவலை தெரிவிப்பதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இங்கேயும் எத்தனை குழந்தைகள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், ஒரு நேர கஞ்சிக்கு வழி இல்லாமல், தமிழர் புனர்வாழ்வு கழகம் காட்டி கொடுத்த கஞ்சிக்காக வரிசையிலே நின்ற பொழுது பராஜ் குண்டுகளால் கொல்லப்பட்டார்கள். எத்தனை குழந்தை தன்னுடைய தாய் இறந்த நிலையிலும் அந்த தாயின் பாலுக்காக பாலூட்டி கொண்டிருந்த வரலாறுகள், எத்தனையோ குழந்தைகள் அரை உயிரோடு பார்க்கப்பட்ட வரலாறுகள், எத்தனையோ பேர் கைவிடப்பட்டு வந்த காயங்களோடு கைவிடப்பட்ட வரலாறுகள் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் உள்ள வழக்கு அறிக்கையை டிசம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பதிவாளரிடம் கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ இலங்கையில் ரக்பியை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவின் கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாயினை பெற்று பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். வழக்கை பரிசீலனை செய்த நீதவான் இந்த வழக்கு டிசம்பர் 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலிருந்து வழக்கு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரை அமைந்திருக்கும் காணியை கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என புத்த சாசன கலாச்சார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி திச விகாரை பதிவு செய்யப்படவில்லை. வலிவடக்கு காணிகள் கையகப்படுத்துவதாக பல தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டேன். தையிட்டி திச விகாரை காணி தொடர்பில் பதிவு சிக்கல்கள் காணப்படுகின்றன. இது தொடர்பில் ஆராய பல குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. தையிட்டி திச விகாரைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வருகின்றன. தையிட்டி காணி விடுவிப்பு தொடர்பிலும் நாம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம் என தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் நேற்று நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரிலும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாகவும் மொத்தம் 717 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக 27,932 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 28 நபர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். மேலும் பிடியாணை உத்தரவு நிலுவையில் உள்ள 246 சந்தேக நபர்கள் திறந்த பிடியாணை உத்தரவின் கீழ் 166 பேர் கைது செய்யப்பட்டனர். அறிக்கையின்படி மொத்தம் 32 பேர் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டிலும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காக 23 பேரும் போக்குவரத்து குற்றங்களை மீறிய 3747 பேரும் கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட போலீஸ் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்பட்ட சம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்த தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. காலி கஹவத்தை பகுதியிலுள்ள தனியார் நிறுவனம் ஒன்றுக்கே 5 லட்சம் ரூபாய் அபராதத்தை காலி நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளது. நிறுவன உரிமையாளர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து குறித்த அபராத தொகை விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த நிறுவனம் 270 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய இறக்குமதி செய்யப்பட்ட சம்பா அரிசி கிலோ ஒன்றினை 273 ரூபாவுக்கு விற்பனை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான அகில இலங்கை பாடசாலைகளுக்கிடையிலான தேசிய மட்ட குத்துச்சண்டை போட்டி செப்டம்பர் மாதம் 21 முதல் 25 வரை கொழும்பு ரோயல் கல்லூரியில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் TMA அகாடமியின் ஊடாக மாவட்ட குத்துச்சண்டை பயிற்றுனர் தேசிந்தனின் வழிகாட்டுதலின் கீழ் மு. இரணைப்பாலை ரோமன் கத்தோலிக்க மகா வித்தியாலய மாணவி மோகனதாஸ் அபிசாலினி 16 வயதிற்குட்பட்ட 50 முதல் 52 கிலோ பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்று பாடசாலைக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் வடமாகாணத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இது குறித்த பாடசாலை வரலாற்றில் தேசிய ரீதியில் பெறப்பட்ட முதல் பதக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவியின் வெற்றிக்கு பாடசாலை அதிபரின் ஊக்கமும் பெற்றோரின் உறுதுணையும் பெரிதும் காரணமாக அமைந்துள்ளது. மேலும் கடந்த ஆகஸ்ட் 25 முதல் 30 வரை காலி மாநகர சபை மைதானத்தில் நடைபெற்ற 49வது தேசிய குத்துச்சண்டை போட்டியில் அதே TMA அகாடமியின் பயிற்சியில் பங்கேற்ற இந்திரசேகரம் லதுர்சனா 50 முதல் 52 கிலோ பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.